ராத்திரி பூரா ஜோன்னு சரியான மழைங்க. விடிஞ்சதும் கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு சொட்டு மழை கூட காணோம். எங்கடா போச்சுன்னு வெளியில் தேடிட்டே வெளியே வந்து பார்க்கும்போது பார்த்தா செடி ஃபுல்லாக சூப்பராக பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இவ்வளோ அழகான பூவை யாராவது சும்மா விடுவாங்களா? சரின்னு நானும் என் பையனும் குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு தட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த தட்டு ஃபுல்லாக ஒரு ஒரு பூவாக ஒரு ஒரு பூவாக பறித்து பறித்து அந்த தட்டில் போட்டு வச்சுட்டோம். பூத்த பூவெல்லாம் பறிக்கலான்னு பார்த்தா ஒரு மாதிரி மழையில் நனைஞ்சு எல்லாமே சோகமாக இருந்துச்சுங்க. அதனால் கொஞ்சமாக மட்டும் பறிச்சுட்டு மீதி எல்லாம் மொட்டுக்களாக பறிச்சிட்டோம். மொத்தத்தையும் பறித்து எடுத்துகிட்டு வந்து ஒரு தட்டில் வச்சுட்டோம். சரிடா, ஒரு வழியாக எல்லா பூவையும் பறிச்சிட்டோம், சரி அதை கட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேங்க. இந்த மல்லிப்பூ ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு இது ஒரு வீடியோவும், இந்த இலை ஒரு ஃபோட்டோவும், இந்த பூ ஒரு ஃபோட்டோவும், இந்த மொட்டுக்கள் ஒரு ஃபோட்டோவும், இந்த மல்லி ஒரு ஃபோட்டோவும் எடுத்து வச்சுட்டேங்க. எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் என்னங்க, ஒரு ஒரு பூவாக எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. எல்லா பூவையும் கட்டி முடிக்கலாம்னு நினச்சி வேக வேகமாக கட்டுறேன். ஆனால் என்னால் வேகமாக கட்ட முடியல, மெதுவாக தான் கட்ட முடிஞ்சுது. அதனால் நான் பொறுமையாக ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக இப்படியும் அப்படியும் மாற்றி மாற்றி வச்சு கட்டி ஒரு 3 பூ கட்டிட்டேங்க. 3 பூ முடிச்சுட்டு அப்படியே இப்படி வச்சு எடுத்து பார்த்தா அதுக்குள்ளே மொத்தத்தையும் கட்டி முடிச்சிட்டேன். பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் மேலே போய் மேலே போய் இது வரைக்கும் கட்டிட்டேங்க. அப்படியே எல்லாத்தையும் ரவுண்டு பண்ணி வச்சுட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.